வணக்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தம்பியை கடலில் பிடிச்ச நண்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நண்டு அந்த வலையிலலாம் கடல்ல இருந்து கரைக்கு கொண்டு வந்து நண்டை வந்து கழிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. தம்பியும் நண்டுயும் கழிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கடலில் எவ்வளோ நண்டு கிடச்சிருக்குன்னு நம்ம பார்ப்போங்க. ஆனால் இப்போ வலையில் பார்க்கும்போது அதிகமாக பாசி தான் தெரியுது, நண்டு அதிகமாக தெரியல. ஆனால் இன்றைக்கியோட இன்றைக்கி வந்து நண்டு கம்மியாக தான் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வலையில் ஃபுல்லாமே பாசி தாங்க. இந்த பாசியை கழிக்கிறதுக்குள்ள ஒரு ரெண்டு நாள் ஆயிரும் எப்படியுமே. இங்கே பாருங்கள், நண்டு வந்து பெரிய நண்டு இன்றைக்கும் மாட்டியிருக்குங்க. ஏற்கனவே ஒரு நாள் வீடியோ எடுத்தோம், அதில் வந்து ஒரு நண்டு மாட்டிருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த இன்றைக்கி வந்து ரெண்டு நண்டு மூணு நண்டு மாட்டிருக்குங்க. ஒரு நண்டை ஒரு கிலோ வரும் போலங்க. ஒரு நண்டு ஒரு கிலோ வந்து ஒரு ரெண்டு ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் போகுதுன்னாங்க. அங்கே பாருங்க, இன்றைக்கி வலையில் திருக்க மீன் மாட்டிருக்கு பாருங்க. திருக்க வலைன்னு மாட்டிருக்காங்க, சங்கு மீன்லாம் மாட்டிருக்கு பாருங்க. இன்றைக்கி பொழுதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒன்று வலையில் வந்து அதிகமாக நண்டு மாட்டலனாலும் கம்மியாவது நண்டு மாட்டிருக்குங்க. இன்றைக்கி வீட்டுக்கு குழம்புக்கு திருக்கையும் கிடச்சிருச்சு.